Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி வெரைட்டியை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது மல்டி பர்பஸ் ரெசிபி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுட சுட சாப்பாட்டுக்கும் நல்ல சூடான தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த கடலை சட்னியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. கடலை சட்னினாவே நாக்கில் எச்சி ஊறுங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த ரெசிபியை பற்றி தெரியும். ஆனாலும் சின்ன சின்ன டிப்ஸ் நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் உள்ளவங்க கூட இதை சாப்பிட்லாம். அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட் இது கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிலக்கடலையோட தோலை உளிக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் சொல்லித்தரேன், அதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நான் ஒரு டம்ளர் நிலக்கடலை சேர்த்துருக்கேன். இது 150 கிராம் இருக்குங்க. இதை நம்ம சட்டியில் போட்டுட்டு வறுத்து எடுக்க போகிறோம். இது மாதிரி இரும்பு சட்டியாக இருந்தால் உங்களுக்கு சீக்கிரம் சூடாயிரும். ஆனால் மிதமான சூட்டில் மீடியம் சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் இதை வறுத்து எடுக்கணும். இல்லை வேறு பாத்திரமாக இருந்தால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வறுத்து எடுங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கருகி போயிடும், சட்னியோட டேஸ்ட்டும் மாறிடுங்க. நம்ம கடையில் வாங்கும்போது பச்சை கடலையாக வாங்கினோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தோலை எடுத்துடலாம். இதே வறுத்த கடலையாக இருந்ததுன்னா ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதுங்க, தோல் வந்து வெளியில் வந்துடும். இன்றைக்கி நான் பச்சை கடலையே எடுத்திருக்கேங்க. அதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த தோல் வந்து வெளியில் வர்ற ஸ்டேஜில் நீங்கள் இதை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு தெரியும், கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட தோல் வந்து நல்லா வெளில வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். முக்கியமாக கடலை ரொம்ப கருகிடக்கூடாது, டேஸ்ட் மாறிடுங்க. பாருங்கள், இப்போது கையில் எடுத்திங்கனாவே அந்த தோல் பாருங்கள் நல்லா வெளியே வருது. இது மாதிரி ஸ்டேஜில் உங்களுக்கு கடலை பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை அப்படியே சாப்பிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடியே காலி பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம இதை சீக்கிரம் அரைச்சிடலாம். இப்போது இந்த தோலை எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் சொல்லித்தரேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, அதை இப்போ பார்க்கலாங்க. இப்போ கையிலேயே சூடாக இருக்கும்போதே லைட்டாக பிசைஞ்சு விடுங்க, அந்த தோல்லாம் விலகி வந்துடுங்க. இப்போ இந்த தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டும் பூரி எல்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த சல்லடையும் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இப்போ இந்த கடலையை இது கூட போடுங்க. போட்டுட்டு லைட்டாக சலிச்சு கொடுங்க. அந்த கடலையோட தோல் எல்லாமே உங்களுக்கு வெளியில் வந்துடும், கடலை மட்டும் அதில் நிற்கும். பாருங்கள், உங்களுக்கு நான் சலிச்சு காமிக்கிறேன். அந்த தோல் எல்லாமே கீழே வந்துடும், நம்ம கடலை மட்டும் அதில் இருக்கும் பாருங்கள். இப்போது கடலையை இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீதி 2-3 கடலைலாம் அதில் விழுந்திருக்கும், அதையும் லைட்டாக நீங்கள் போட்டுட்டு சலிச்சிங்கன்னா அந்த தோலுமே உங்களுக்கு வெளியில் வந்துருங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் நான் சொல்லுவேங்க. ஏன்னா நம்ம டவுனில் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம முரத்தில் போட்டு புடைக்க முடியாது. அப்படி புடைச்சோன்னா வெளியில் எல்லா இடத்துலையுமே அந்த தோல் செதறிடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக கடலையை எடுத்து வச்சுக்கலாம். ஈவன் இந்த கடலையை வறுத்து கூட நீங்கள் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாள் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நீங்கள் வெளியிலேயே வச்சுட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம், கெட்டும் போகாது. இப்போது நம்ம ஒரு கடாய் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது இது கூட தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன ஸ்பூன் ஜீரகம், 5-6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளி சேர்த்துக்காதீங்க, புளிப்பாயிடும். அதே மாதிரி 8 சின்ன சின்ன பல்லு பூண்டு சேர்த்துக்கிறாங்க. இது ஏன் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா, சில பேர் பெரியவங்க இருப்பாங்க, கேஸ் ட்ரபிள் இருக்கும், அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்கவங்க இருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி பூண்டு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களும் இந்த கடலை சட்னியை டேஸ்ட் பண்ணலாம். ஹெல்த்துக்கும் எந்த இஷ்யூவும் வராதுங்க. அதனால நான் பூண்டு நிறையா சேர்த்துக்குவேன். அதே மாதிரி கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வணக்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த மிளகாவும் கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கரிஞ்சிருச்சுன்னா அதோட டேஸ்ட்டும் வேறு மாதிரி போயிடும். அதனால் மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை வணக்கி கொடுங்க. இது வணக்கினதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது மிக்சி எடுத்துக்கலாம். மிக்சி எடுத்துகிட்டு நம்ம இப்போ வணக்கின ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் இதுக்குள்ளே போடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கடலையை போட்டு அரைக்க வேண்டாம். ஏன் இதை ஃபஸ்ட்டில் போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா, நம்ம போட்ட மிளகா, இந்த பூண்டு, புளி இது எல்லாமே நல்லா க்ரஷ் ஆகிடுங்க. இது நல்லா பேஸ்ட்டாக நல்லா க்ரஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கடலையை இது கூட போடுங்க. அதுக்கப்புறம் கடலையும் நல்லா இது கூட பைண்ட் ஆகி வரும். அதுக்காக தான் அதை ஃபஸ்ட்டு நல்லா போட்டு அரைச்சதுக்கப்புறம் இதையும் போட்டு அரைங்க. பட் தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் அரைங்க. கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ட்ரையாக ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அரைச்சிக்கலாம். கெட்டியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு பிரமாதமான காம்போவாக இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. நம்ம வெளியில் போயிட்டு வர்றோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபினா இந்த கடலை சட்னி தாங்க. சுட சுட சாப்பாடு போட்டு அதுக்கு மேலே நம்ம கடலை சட்னியை ஊற்றி சாப்பிட்டோன்னா ரசம், குழம்பு, தயிர் எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் இன்னும் ஃபேவரட்டாக இருக்க சட்னினா அது இந்த கடலை சட்னி தாங்க. சில பேர் இது கூட அரைக்கும் போது கொஞ்சமாக மல்லி விதைகள் போடுவாங்க. அந்த மல்லி விதைகள் போடும்போது இந்த கடலையோட ஃப்ளேவரை டாமினேட் பண்ணும். அதனால நான் அதை சேர்த்துக்க மாட்டேன். இந்த காம்பினேஷனோட நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ்க்கும் ஒர்க்கிங் உமனுக்கும் பர்ஃபெக்டான மல்டி பர்பஸ் சட்னி அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். இதை கண்டிப்பாக இந்த காம்பினேஷனில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பெரியவங்க கூட பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கனால அவங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். கண்டிப்பாக இந்த சட்னியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லணும். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.